ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 23. பட்டுப்புடவையும் விலை கூடினதாக எடுத்துக்கொண்டாள். எல்லாம் எடுத்த பிறகு அன்பு வீரா செந்தாமரை கிளம்பும்போது வாங்க என்று கூப்பிட்டதற்கு நாங்கள் டாக்ஸியில் போயிடுவோம் என்றார்கள். மறுநாள் சடங்கு. தமிழும் அவள் கணவரும் ஊரில் முக்கியமான சொந்த பந்தங்களை மட்டும் பத்திரிகை தீர்ந்து விட்டது என்று சொல்லி நேரில் வீட்டிற்கு சென்று வெற்றிலை பாக்கு வைத்து கூப்பிட்டார்கள். இது என்னடா கொடுமையாக இருக்குது, பங்காளி வீட்டுக்கு கூட நீங்கள் பத்திரிக்கை கொடுக்கல, ஊரில் யாருக்குமே பத்திரிக்கை கொடுக்கல, அப்புறம் எப்படி பத்திரிக்கை தீரும் என்று பங்காளி வீட்டார் தமிழின் கணவனிடம் கேட்க, கொஞ்சம்தான் அடித்தது, மக அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்துருச்சு, அதுதான் பத்திரிக்கை இல்லை என்று சமாளித்தார். மறுநாள் மாமச்சடங்கிற்கு செந்தாமரை வெகு ஜோராக பட்டுப்புடவை கட்டி நகை போட்டு கொண்டு கிளம்ப மைதிலி வேடிக்கை பார்த்தபடி இருந்தாள். வீட்டின் கூடத்தில் அனைத்தும் எடுத்து பரப்பி வைத்து விட்டனர் உறவினர்கள். உறவினர்கள் வந்து கொண்டு இருந்தார்கள். அன்பு வீரா பெரியவர். எவ்வளவுதான் தமிழின் மேல் வருத்தம் இருந்தாலும் யாரிடமும் காட்டிக்கலை. வீராவும் அன்பும் வந்துவிட அப்போதுதான் ஒரு பெண், என்ன வீரா உன் பொண்டாட்டி கிளம்பலையா என்று கேட்க, அப்போதுதான் அவன் மைதிலியை பார்த்தான். சுடிதார் போட்டபடி நின்றிருக்க அவளை முறைத்தவன் வா என்றபடி தன் அறைக்கு சென்றான். உனக்கு தனியாக சொல்லணுமா, கிளம்பாம இருக்க என்று சத்தம் போட அவள் தன் பேக்கை கொண்டு வந்து அவன் முன் போட்டு, இதில் எதை நான் போட்டுக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறது என்று அவள் சொல்ல, அவள் பேக்கை பார்த்தவனுக்கு அப்போதுதான் தன் முட்டாள்தனம் புரிந்தது. மைதிலிக்கு எதுவுமே அவன் வாங்கி கொடுக்கலை என்று புரிந்தது. ஆனால் அதை வெளியே காட்டிக்க இஷ்டம் இல்லை. உன்கிட்ட என்ன இருக்கோ அதைத்தான் போடணும். சின்ன விசேஷத்துக்கு கூட புது உடை எடுக்கிற ஆள் நாங்கள் இல்லை, என்ன இருக்கோ கட்டிக்கிட்டு வா என்றவன் அவளுடைய முகூர்த்த புடவையை எடுத்து காட்டி, இதை கட்டு என்றான். எனக்கு சேலை கட்ட தெரியாது என்றாள் அவனை முறைத்தபடி. அதுக்கு நான் கட்டிவிட முடியுமா? இத்தனை நாள் சேலை கூட கட்டி பழகாம என்ன பண்ணின என்று அவளை கடித்தான். பிறகு வெளியே சென்றவன் காந்தியை கூப்பிட்டு, அவளுக்கு சேலை கட்டி விடுங்க பெரியம்மா என்றான். காந்திமதியும் வந்து அவளுக்கு சேலை கட்ட, ஐயன் வயசானவங்க கட்டுற மாதிரி கட்டுறீங்க, நல்லாவே இல்லை என்றாள். பிறகு சின்ன வயசு உறவு பெண்ணை அழைத்து கட்டிவிடச் சொன்னார். சேலை கட்டி மெல்லிய மேக்கப் செய்து அழகாக கிளம்பி வந்தாள். ஆனால் சேலை கட்டிவிட்ட பெண் நகை போடலையா என்று கேட்க, என்கிட்ட நகை இல்லை என்றாள். அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எப்பவுமே வைர நகையோடு பார்த்த பெண் நகை இல்லை என்றால். வெளியே வந்த பெண், என்ன கொழுந்தனே, தங்கச்சியை நகை நட்டு ஒன்றுமில்லாமல் இப்படி மொட்டையா வச்சிருக்கீங்க என்று அனைவரின் முன்பும் கேட்க மைதிலி முகம் சுருங்கி போனது. செந்தாமரை இதுதான் சாக்கு என்று, உருவின கோணமாக ஒன்றுமில்லாமல் தானே அவள் ஆத்தா அனுப்பி வச்சா என்று சொல்லி காட்ட தாயை முறைத்த வீரா, அவ வீட்டில் வைரமும் தங்கமுமா கொடுக்க தயாராகத்தான் இருக்காங்க. ஆனால் எனக்கு அக்கா மக மட்டும் போதும்னு கூட்டி வந்தேன். எல்லாருக்கும் தெரியும் இது விவசாய நேரம். கையில் இருக்கிறத சீருக்கு வேற செலவு பண்ணிட்டேன். தொழிலில் இருந்து எடுக்க மாட்டேன். அதுதான் எதுவும் இவளுக்கு வாங்கலை. இப்போ என்ன நகை போட்டாத்தானா? இவ நகை போட்டு யாரும் பார்த்ததே இல்லையா? இவளுக்கு இது போதும் என்றான் சற்று கடுப்புடன். அத்துடன் பெண்கள் வாயை மூடிக்கொண்டார்கள். கழுத்தில் மஞ்சள் சரடுடன், கையில் காந்திமதி கொடுத்த கண்ணாடி வளையலுடன், காதில் எப்போதும் இருக்கும் சின்ன தோடு, அவ்வளவுதான். அழகாகத்தான் இருந்தாள். ஆனால் மற்றவர்களுக்குத்தான் அது குறையாக தெரிந்தது. எப்பவும் அவளை பொறாமையோடு பார்த்த பெண்களுக்கு இப்போது இப்படி பார்ப்பது பரிதாபத்தை கொடுத்தது. பெண்கள் சீர்தட்டை தூக்கி கொண்டு செல்ல, அவர்கள் முன்னே ஆண்கள் நடந்து செல்ல ஊர்வலம் 4 வீடு தள்ளி இருந்த தமிழின் வீட்டிற்கு சென்றது. அங்கே தமிழ் ஆரத்தி எடுக்க உள்ளே நுழைந்தார்கள். ஆண்கள் ஒருபுறம் வெளியிலேயே நின்று கொண்டார்கள். சின்ன வீடு, பெண்கள் மட்டும் உள்ளே சென்றார்கள். தேவி வந்து மைதிலியிடம் பேசினாள். வா மைதிலி, நல்லா இருக்கியா என்று கேட்க, ம் இருக்கேன் என்றாள். மைதிலி முகம் வாடி இருந்தது நன்றாக தெரிந்தது. சடங்கு சுற்றும் வேலைகளை ஏற்பாடு செய்தார் செந்தாமரை. அதன்படி வீரா உள்ளே வந்தவன் அறைக்குள் இருந்த ஸ்ரீயை அழைக்கச் சென்றான். உள் அறையில் முழு அலங்காரத்தில் மாமன் வீடு எடுத்த பட்டுச்சேலை கட்டி வைர நகை போட்டு அவள் தேவதை மாதிரி அலங்கரித்து நின்ற கோலம் அவனையும் மீறி தாக்கியது. இப்படி ஒரு நாள் வரவேண்டும் என்று காத்திருந்தவன் அவன். அவள் பெரிய பெண் ஆன போது கூட பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் அவளுடன் தான் திருமணம் என்று பேசின பிறகு இப்படி ஒரு நாளுக்காக அவன் காத்திருந்தது உண்மை. ஆனால் இன்று அவள் அவனுக்கு சொந்தமில்லை. வேண்டாம் என்று முடிவு எடுத்தவன் அவன்தானே. இப்ப வேதனையையும் அவன் அனுபவித்தான். ஆனால் முதல் ஒரு நொடி, அவளை பார்த்த அந்த நொடி தவிர தன்னை தேற்றிக்கொண்டான். அவன் கையிலிருந்த கர்ச்சிப்பின் ஒரு முனையை பிடித்தபடி இருவரும் நடந்து கூடத்திற்கு வந்து நிற்க அனைவருக்கும் நல்ல ஜோடி பொருத்தம், இப்படி அமையாம போயிருச்சே என்றுதான் நினைத்தார்கள். மனையில் கூட்டி வந்து விட்டவன் ஒதுங்கி கொள்ள வயதான பெண்மணி, வீரா பொண்டாட்டியை கூப்பிட்டு சடங்கு சுத்துங்க என்றார். செந்தாமரை அவளை நொடித்தபடி ஒதுங்க மைதிலி திருத்திருவென விழித்தாள். இந்தா இங்கே வா, இதை பிடி என்று அவர் சொல்ல சொல்ல மைதிலி செய்தாள். ஸ்ரீ இலக்காரமாக நக்கலாக சிரித்தாள் மைதிலியை பார்த்து. மைதிலிக்குத்தான் குற்ற உணர்வாக இருந்தது. ஸ்ரீயும் வீராவும் ஒன்றாக நின்ற காட்சி அவள் மனதில் அழியாமல் பதிந்தது. தன்னால் தானே இவர்கள் பிரிந்து விட்டார்கள் என்ற குற்ற உணர்வு. ஸ்ரீயின் அருகே எந்த நகையும் அலங்காரமும் இல்லாத மைதிலி ரொம்ப சுமாராக தெரிந்தாள். இதையெல்லாம் வீரா பார்த்து கொண்டுதான் இருந்தான். எல்லாம் முடிந்து ஹோட்டலில் இருந்து சாப்பாடு வந்தது.
சாப்பிட்டார்கள். அப்படியும் 20 பேருக்கு சாப்பாடு குறைய உடனே ஆள் விட்டு கொண்டு வரச் சொன்ன வீரா சாப்பாடு போட்டான். அனைவரும் திரும்பி விட்டார்கள். வீட்டிற்கு வந்த பின் காந்திமதி தான் தமிழு வந்து பதில் மரியாதை பதில் மாமச்சீர் எதுவுமே செய்யலையே என்று கேட்க, தாமரையிடம் கேட்க, அவருக்கு வந்த கோபத்தில் அவ மகளோட வாழ்க்கையை இவ எடுத்துக்கிட்டா, இந்த சீர் ஒன்று தான் இவளுக்கு குறைச்சலாக்கும் என்றார். ஏதோ சொல்லப்போன காந்திமதியை பெரியவர் தடுத்து விட்டார். ஏற்கனவே மனதிற்குள் கலங்கி இருந்த மைதிலிக்கு அழுகை வர அழுது விட்டாள். நல்ல நாள் அதுவுமா எதுக்குடி அழுது கரையிற? என் மகன் கண்ணில் ஜீவனே இல்லை. அழகு ரதியா நின்ன என் பேத்தி இந்த வீட்டுக்கு வர வேண்டிய மகாலட்சுமி எங்கோ எவனுக்கோ போயிட்டா. இந்த தருத்திரம் பிடிச்சவ இப்போ வந்திருக்கிறா. என் மகனும் பேத்தியும் ஜோடியாக நிற்கும் போது அப்படியே கண்ணு நிறைஞ்சு போச்சு, என் ஈரக்கொலையே ஆடி போச்சு என்று தாமரை கலங்க ஆண்களுக்குமே சிறு வேதனை இருந்தது. உண்மைதான். அதாவது வீரா ஆசைப்பட்ட பெண், அவன் மனம் வலிக்குமே என்றுதான் கவலைப்பட்டார்கள். வீரா வீட்டிற்கே வரலை. யாரும் அவனை தேடவும் இல்லை. அவன் எங்கே இருப்பான் என்று தெரிந்ததால் விட்டு விட்டார்கள். வீரா தோட்டத்தில் உள்ள சிறு வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்திருக்க அவன் முன் மது பாட்டில் இருந்தது. எப்போதாவது மனம் சந்தோஷமாக இருந்தாலோ துக்கமாக இருந்தாலோ தனியா இங்கே வந்து குடிப்பான். இன்று அவன் மனம் சங்கடப்பட்டது. அவள் இன்னொருத்தனுக்கு சொந்தமான பெண் என்று அறிவு சொன்னாலும் மனம் முரண்டியது. என் திருமண வாழ்க்கை ஏன் இப்படியானது என்று சின்ன ஊஞ்சலாட்டம் மனதிற்குள். இதையும் கடந்து விடுவான். அதுவரை இப்படி சின்ன ஊஞ்சலாட்டம் அவன் மனதிற்குள். அன்று இரவு கணவன் வரலையே என்று மைதிலி நினைத்தாலும் யாரிடமும் கேட்கலை. மறுநாள் காலைதான் வந்தான். நேற்று இரவே தமிழும் அவள் குடும்பமும் சென்னைக்கு போய்விட்டார்கள். இன்று இரவு வேனில் முக்கியமான சொந்த பந்தங்கள் கிளம்புகிறார்கள். நாளை திருமணம் முடியவும் வருவார்கள். தாமரை முதலிலேயே இவ வரவேண்டாம் என்று மைதிலியை தடுத்து விட்டார். மைதிலி தாமரையை முறைத்தபடி, நான் ஒன்றும் வர்றேன்னு சொல்லலையே, தேவையில்லாமல் பேசாதீங்க என்று சொல்லிவிட்டு அறைக்கு போய்விட்டாள். வீரா மைதிலியை கூப்பிடவும் இல்லை, சொல்லிக்கொண்டு போகவும் இல்லை. அன்பு, தாமரை, வீரா மூவரும் தான் அவர்கள் காரில் சென்றார்கள். வேனில் முக்கியமான தாமரையின் கணவன் பக்கத்து உறவுகள் மற்றும் அவள் வழி உறவுகள் சென்றார்கள். சடங்கை தேவி நேரடியாக கவிக்கு ஒளிபரப்பு செய்தாள். போட்டோவும் எடுத்து அனுப்பினாள். அதையெல்லாம் கவி சென்னையில் பொற்செல்வியின் வீட்டில் அவருக்கு காட்டினாள். ஆமாம், தமிழ்ச்செல்வி மகளின் திருமணத்திற்கு பொற்செல்விக்கு அழைக்கவில்லை.
இவரும் அவளின் மனநிலையை புரிந்து கொண்டார். இத்தனை வருடங்கள் தன் தம்பிதான் மாப்பிள்ளை என்று இருந்தவளுக்கு இல்லை என்றால் எத்தனை ஏமாற்றமாக இருக்கும் என்று புரிந்து கொண்டாள். ஆனால் அவள் கணவனின் பேச்சை கேட்டு யாரோ ஊர் பேர் தெரியாத ஒருத்தனுக்கு மகளை செய்வதுதான் கவலையாக இருந்தது. கவி சடங்கு போட்டோவை காட்ட பார்த்தவளுக்கும் அந்த உண்மை முகத்தில் அடித்த மாதிரி இருந்தது. ஸ்ரீயின் அழகும் வீராவின் கம்பீரமும் அத்தனை பொருத்தமான ஜோடியாக இருந்தார்கள். அதை பார்த்து அவருக்கே சங்கடமாகத்தான் இருந்தது. என்ன செல்வி, மைதிலி கழுத்தில் கையில் ஒன்றுமே இல்லாமல் இப்படி மொட்டையாக இருக்கிறா? அதுவும் அவதானே தாய்மாமன் பொண்டாட்டி, அவதானே சடங்கு சுத்தணும், இது சித்திக்கு தெரியும் தானே என்று கேட்க, அது தெரியலை, ஆனால் சொந்தக்காரங்க கேட்டதுக்கு வீரா இப்படி பதில் சொல்லி இருக்கிறான் என்று செல்வி சொல்ல, எதுவுமே வேணாம்னு கழுத்தில் கிடந்தது கூட கலட்டி கொடுத்துட்டு போனவன் பொண்டாட்டிக்கு வாங்கி போடணுமா இல்லையா? இப்படியா மற்றவங்க கேட்கும்படி வச்சுக்கிறது என்று பொற்செல்விக்கு கோபம் வந்தது. அன்பு செல்வியை தமிழ் சடங்குக்கு கூப்பிடாதது மகளுக்கு செய்யும் வைர நகை அவளுக்கு தெரியக்கூடாது என்று மறைக்கத்தான் கூப்பிடலை. ஆனால் இளைஞர்கள் கூட்டம் தேவி கவிக்கு போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து அனுப்பிவிட்டாள். மறுநாள் காலை மண்டபத்திற்கு அன்பு செல்வியின் குடும்பம் வந்துவிட்டது. பிரம்மாண்டமான மண்டபம் அது.